இரண்டாவது வாசிப்பான விவாதத்திலே கலந்து கொள்வதிலே மற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பார்க்கின்ற போது இந்த இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே கடைசி நேரத்தில் தான் இந்த அபிவிருத்தி சம்பந்தமான வேலை திட்டங்கள் அறிவிக்கப்படுகிறது. எங்களுடைய அதிகாரிகள் ப இராப்பகலாக ஓடி அந்த காசை திருப்பி அனுப்பக்கூடாதென்ற ஒரு நிலைப்பாட்டிலே அயராது உழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நான் இந்த போன வரவு செலவு திட்டத்தை நான் நல்ல வரவு செலவு திட்டம் என்று அறிவித்தது பிழையாக இருக்கிறது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். ஏனென்றால் இந்த கடைசி நேரத்திலே மழைக்காலம், எங்களுடைய வன்னி பிரதேசத்தை எடுத்துக்கொண்டால், ஏன் இந்த நாட்டை எடுத்துக்கொண்டால் மழைக்காலம் இருக்கிறபடியால் எந்த ஒரு அபிவிருத்தி திட்டத்தையும் செய்ய முடியாத ஒரு சூழலை இந்த நாடு கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தை நாங்கள் இந்த அரசாங்கம் செய்ய முனைகின்ற போது பல விடயங்களை முதலிலே கையாள வேண்டும் என்பது என்னுடைய ஆலோசனை. எவ்வளவு பணத்தை நீங்கள் ஒதுக்கினாலும் அபிவிருத்தி என்பது எங்களுடைய தேசத்தை பொறுத்த மட்டிலே இந்த வனலாக வனவிலங்குகள் சரண வனவிலங்குகள் இந்த இந்த திணைக்களங்கள் எங்களுடைய விவசாயிகளை, எங்களுடைய அபிவிருத்தி செய்கின்ற அரச காணிகளை, ஏன் மன்னாரிலே வைத்தியசாலையிலே நாங்கள் பார்க்கின்ற போது வனலாகாவினுடைய கை அங்கே இருக்கிறது, புடி அங்கே இருக்கிறது. அவர்களுடைய அனுமதி பெற்றுத்தான் கட்டடம் கட்டுவதாக இருந்தாலும் அல்லது ஏதோ ஒரு விடயம் செய்வதாக இருந்தாலும் அனுமதி பெற வேண்டும் என்ற அந்த நிலை இருக்கிறது. ஆகவே அபிவிருத்திக்கு நீங்கள் கூடுதலான பணத்தை செலுத்துகின்ற அந்த ஒதுக்குகின்ற போது அந்த அபிவிருத்தி என்பது எங்கே தடைப்படுகிறது என்றால் இந்த திணைக்களங்கள் வன வனலாகா திணைக்களம் பொரஸ் என்று அழைக்கப்படுகின்ற அந்த திணைக்களம் பாரிய காணிகளை, விவசாய காணிகளை, அரசாங்க காணிகளை பிடித்து வைத்திருக்கிறது. எங்களுடைய அபிவிருத்தி கூட்ட கூட்டத்திலே நாங்கள் பேசுகின்ற போது விடுவிப்பதாக சொல்லுகிறார்கள், ஆனால் அது நடைபெறுவதில்லை. போன ஒவ்வொரு அரசாங்கத்திலும் இதைதான் நடைபெறுகிறது. வீட்டு திட்டம் வருகிறது, அல்லது விவசாயிகளுக்கு அபிவிருத்தி திட்டங்கள் வருகிறது, அல்லது ஒரு கட்டிடம் வருகிறது. இவை எல்லாம் தடைப்பட்டு நிற்பது இந்த திணைக்களங்களால். ஆகவே இந்த திணைக்களங்களை அரசாங்கம் தன்னுடைய கொண்ட்ரோலிலே வைத்திருக்க வேண்டும் என்பது அது ஒரு அரசாக செயல்படுகிறது. தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, அவர்கள் ஒன்று ஒருவதற்கும் அடங்க மாட்டேன்கிறார். அவர்கள் ஒரு ஒருவரும் இந்த விடயத்திலே கவன கவனம் செலுத்துவதாக இல்லை. ஆகவே இதிலே அபிவிருத்தி என்று பார்க்கின்ற போது எவ்வளவு நீங்கள் பணத்தை ஒதுக்கினாலும் எங்களுடைய தேசத்திலே இந்த நாட்டிலே அபிவிருத்தி என்பது இந்த திணைக்களங்களுடைய மிக மோசமான செயல்பாடு இருக்கும் மட்டும் அது நடக்காது.
போன அரசாங்கத்திலே ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய காலத்திலே நான் அன்றிருந்த ஆளுநரின் ஊடாக எண்பது மில்லியன் ரூபாய், நூற்றி இருபது மில்லியன் ரூபாய் அவர்களுடைய அந்த பாதைக்காக, மின்சாரத்துக்காக, தண்ணீருக்காக, அந்த கால்வாய்க்காக பெற்றுக் கொடுத்தேன். அந்த பணம் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வந்த பிறகு அது திருப்பி அனுப்பப்பட்டு விட்டது. அதை தயவு செய்து எங்களுடைய ராமலிங்கம் சந்திரசேகரன் அமைச்சரிடத்திலே பலமுறை நான் அதை சுட்டிக்காட்டினேன். இளங்குமரன் எம்பியிடத்திலே சொன்னேன். இதுவரையும் அவர்கள் யாரும் அந்த மக்களை போய் ஒரு நாள் கூட பார்க்கவில்லை. ஆளுநராக இருக்கின்ற புதிதாக வந்திருக்கின்றவரிடத்திலும் அவர் இதற்கு முன்னர் இருந்த ஆளுநர் தான் கேட்டு அந்த பணத்தை பெற்றார்கள். ஆனால் இன்றைய ஆளுநர் அது சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே நான் அவரோடு இன்று காலையிலிருந்து தொலைபேசியிலே தொடர்பு கொள்ள பார்த்தேன். நான் இதுவரையும் அவர் அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. என்றாலும் அவரிடத்திலும் நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அவரை அந்த மக்களை பார்த்து இந்த அரசாங்கம் ஒதுக்கி இருக்கின்ற பணத்திலே அவர்களுக்கான ஒரு இருபத்தஞ்சு முப்பது குடும்பத்துக்காவது வீடுகளை கட்டி கொடுக்க வேண்டும். அல்லது ரெண்டாயிரம் வீடு கட்ட இருக்கின்றீர்கள் என்று கேள்விப்படுகிறேன். எனவே தயவு செய்து அந்த விஷயத்திலே கவனம் செலுத்துமாறு வேண்டுகோள் விடுக்கின்றேன்.